நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். உச்சரிப்போரை காப்பாற்றும் ஐந்து எழுத்து மந்திரம். ஒரு எழுத்து மந்திரம் இருக்குது, ரெண்டு எழுத்து மந்திரம் இருக்குது, 3 எழுத்து, 4 எழுத்து, 5 எழுத்து, 6, 7, 8 எழுத்து வரைக்கும் இருக்குது. இப்போது இந்த சப்ஜெக்டில் நம்ம வந்து 5 எழுத்து மந்திரம் சொல்லக்கூடிய அந்த 5 எழுத்தோட மந்திரம் அது என்னங்கிறது சொல்கிறோம். இப்போ எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக் அப்படின்னு அது வந்து எழுத்துக்கள், தமிழ் எழுத்துன்னு சொல்கிறோம். இதெல்லாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா முதல் மொழி தமிழ் மொழி தான். இந்த பூமியிலே பூமுலகத்திலே தோன்றிய மொழி கிரந்தம் என்று சொல்லக்கூடிய தமிழின் ஆதி மொழி. அதிலிருந்து பிரிந்தது தான் எல்லா மொழியும் அப்படின்னு அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க நம்ம விஞ்ஞான ரீதியாக. இருந்தாலும் நம்ம சிவபெருமான், சிவன் சொல்லக்கூடிய அந்த பரமேஸ்வரனுடைய ஆதி கடவுள் அவர் தானே. ஆதி பகவன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லிட்டார் இல்லையா? அப்போ அந்த ஆதி பகவனுக்கு உண்டான மந்திரம் 5 எழுத்து மந்திரம்தான், வேறு ஒன்றுமே கிடையாது. பஞ்சபூதம் சொல்லுவோம் இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை குறிக்கக்கூடிய அந்த மந்திரம்தான். தெரியும் எல்லாருக்கும், ஆனால் இதுதானான்னு தெரியாது. நிறைய பேர் தெரிஞ்சிருக்குமே, என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். ந ம சி வ ய, நம சிவய. இதுதான் ந ம சி வ ய. அது கூட வந்து நம்ம ஓம் சேர்த்துக்கலாம். ஓம்ங்கிறது வந்து என்னது? பிரணவம். ஓம் நம சிவய, ஓம் நம சிவய, ஓம் நம சிவய. இதுதாங்க அந்த எழுத்து மந்திரம். இதை வச்சு என்னங்க பண்ண முடியும்? இப்படியே சொல்லிட்டு இருந்தா ஏதோ நமக்கு வாட்டு இதை சொல்லிட்டு இருக்கிறோம்னு நினச்சிக்கிறோம், ஆனால் அப்படி கிடையாது. இந்த உச்சரிப்புகள் ந ம சி வ ய அப்படின்னு சொல்லும் பொழுது என்னாகும், நம்ம மூச்சை வந்து என்ன பண்ணுறோம், நிறுத்துகிறோம், விடுறோம், நிறுத்துகிறோம், விடுறோம். அதெல்லாம் நமக்கு தெரியாமே நடக்குது. அனிச்சை செயல்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மூச்சு உள்ளே போகுது, வெளியே வருது, அதை நம்ம எதாவது கவனிக்கிறோமா? இல்லையே. அதுவாக போகுது, அதுவாக வருது இல்லையா? அதுதான் அனிச்சை செயல்கிறது. ஆனால் அந்த அனிச்சை செயலாக நடக்கக்கூடிய அந்த மூச்சை நாம் கவனிக்க வேண்டும். கவனித்து கொண்டு நாம் ந ம சி வ ய நம சிவய அப்படின்னு சொல்லணும். இதுதான் முக்கியம். இதை யாருமே சொல்லித்தர மாட்டாங்க, சொல்லி தந்திருக்க முடியாது. ஏன்னா அந்த உணர்வு இன்னும் வந்து வெட்ட வெளிச்சமாக யாருக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கையை மூடி வைக்கிற வரைக்கும் தான் ரகசியம் இல்லையா? கையை திறந்துட்டோம்னா ஆச்சு ஒன்றும் இல்லைன்ட்டு போயிடுறாங்க. அதனால் அந்த நான் ஓப்பனாக தான் கையை திறந்து கொடுக்குறேன் எல்லாருக்கும். கைக்குள்ளே ஒன்றும் இல்லை, எல்லாமே நம்ம தான், நீங்கள் தான், அகம் பிரம்மாஸ்மி, உனக்குள்ளே இருக்கக்கூடிய நீ பார்த்துக்கோற, இதைத்தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ அந்த நமசிவயங்கிற மந்திரத்தை, அந்த எழுத்தை நாம் மனதுக்குள்ளே எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். சொல்லக்கூடாது. எப்படிங்க? Don't chant. அதை நாம் உச்சரித்து சொல்வதை விட மனதுக்குள்ளே நாம் அந்த வார்த்தையை, எழுத்தை மனசுக்குள்ளேயே உச்சரிக்கணும். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேனே, உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் போன வாரம் நீங்கள் நடந்திருக்கு, இல்லை ஏதாவது உதாரணத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஹோட்டலில் போய் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது, சுவை ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது இந்த வாரம் அதே நேரத்தில் நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி பார்க்குறீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த பொரியல், இந்த வெண்டைக்காய் பொரியல் சூப்பர்ப்பா, அது அந்த முள்ளங்கி சாம்பார் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குப்பா, அதுவும் அந்த கத்திரிக்காய் கூட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ சூப்பர், அதான் எல்லாத்துக்கும் தயிர், இந்த பசுமாட்டு தயிர் அவ்வளோ நல்லா இருந்ததுப்பா அப்படின்னு அந்த உணர்வோடு அதை நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? மனசுக்குள்ளே, வெளியே சொல்லாமல், வாய்க்குள்ளே சொல்லாமல், உள்ளுக்குள்ளே நினைக்கும் எண்ணத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்குது. வெளியே வாய் திறந்துட்டே மடையான்னு திட்டுறது பெரிய விஷயமே கிடையாது. மனசுக்குள்ளேயே மடையா அப்படின்னு வாயை அசைச்சா மட்டும் அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். மனசுக்குள்ளே டேய் மடையான்னு நீ திட்டினேன்னு வையுங்க, உடனே அந்த வார்த்தை சென்று யாரை திட்டுகிறாயோ அவரை போய் சுடும். புரியுதுங்களா? நாக்கு அசைக்காம சத்தம் போடாமல் மனதுக்குள்ளே பேசக்கூடிய வார்த்தைகள் இம்மீடியட்டாக ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் என்னாகும், பாயும் அப்படியே போய் லேசர் மாதிரி. இதெல்லாம் நான் வந்து உணர்ந்து சொல்கிறது நான் இல்லை, சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நானும் உணர்ந்திருக்கேன், நிறைய விஷயங்கள் உணர்ந்திருக்கேன். இப்போ ஒருத்தனை போய் நம்ம வந்து அடிக்கணும்னு நினைக்க வேண்டிய அவசியம், அதாவது அடிக்கணும்னு நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. மனசில் நினைச்சாலே போதும், அவன் அடிச்சிடலாம். நம்ம எண்ணத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அந்த எண்ணம் எண்ணம் என்ற அந்த உச்சாணி கொம்பில் ஏறி நில்லுங்கன்னு தான் சொல்கிறேன் நான். அந்த எண்ணங்கிற அந்த எண்ணத்துக்குள்ளே எண்ணிய எண்ணங்களை உண்மையாக்கும் சக்தி நமது மனசுக்கும் மண்டை கசாயத்துக்கும் இருக்குது. ரெண்டையும் லிங்க் பண்ணுங்க. மண்டையில் இருக்கக்கூடிய மூளையையும் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணத்தையும் ஒன்று சேர்த்தால் உடனடியாக அது வேலை செய்யும். அப்போது இந்த நமசிவய என்ற வார்த்தையை வாய் அசைக்காமல் சத்தமாக சொல்லாமல் மனதுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டே இருக்கணும். எப்போ எப்படி நமக்குள்ளே மூச்சு போகுது வருதில்ல, போயிட்டே இருக்குது, வந்துட்டே இருக்குது, அப்படிதானே? எங்கேயா நிற்குதா? நின்னா என்ன ஆகும்? சொல்லி போச்சு, கொண்டு போய் குப்பையில் போட்டுருவாங்க. அப்போது மூச்சு ஓடும் நேரமெல்லாம் நாம் அந்த நமசிவய மந்திரத்தை உள்ளுக்குள்ளே சொல்லிகிட்டே இருந்தோமானால் அதற்கு நிகர் எதுவுமே இல்லை. நீ எதை நினைத்து நீ கேட்கிறாயோ அதை அவன் செயலாலே அவனருளாலே அவன் தாள் வணங்கி உனக்கு கொடுப்பார். யாரு? நீயே தான். இறைவனை தேடி நாம் வெளியே செல்ல வேண்டாம். நமக்குள்ளே இருக்கும் அந்த இறைவனை தட்டி எழுப்பதற்குண்டான மந்திரம்தான் அந்த ஓம் நம சிவய. இந்த மந்திரத்தை மனதுக்குள்ளேயே சொல்லிட்டே இருங்க. உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது உன் ஊழ்வினை காரணமாக இருக்கும். அந்த குறை சீக்கிரமாக உன்னை விட்டு என்னாகும், விலகிரும். ஸோ அப்போ அந்த ஓம் நம சிவயங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லலாமா? நான் சாமி கும்பிட்றேங்கிற பேர் இல்லை, பெருசாக சத்தமாக ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி ராகம் மாதிரி பாடுவாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா உச்சரிக்கும் போது அதோடைய அர்த்தங்கள் மாறுது. ஸோ மனசுக்குள்ளே நம்ம சொன்னால் கண்டிப்பாக தவறாக வராது. ஸோ அப்போ எண்ணம், அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த வலிமை அதிகமான சக்தியை நமக்கு தேடி கொடுக்கும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளை தட்டி எழுப்பும். அது இல்லாமல் நம்முடைய ஆராசுன்னு சொல்லக்கூடிய ஒளி உடலை அது சுத்தப்படுத்தி நன்றாக நம்மை சரியான பாதையில் செல்வதற்கு வழிநடத்தும் ஒரே மந்திரம் இந்த ஓம் நம சிவய என்ற மந்திரத்தை மனதுக்குள்ளேயே நாம் நினைத்து கொண்டிருப்பது, உச்சரிக்கக்கூடாது. இவ்வளவே தானுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேறு போகலாம். இப்போதைக்கு இதுதான் அந்த ஓம் நம சிவயங்கிற மந்திரத்தை, எழுத்தை எண்ணுங்கள், நினையுங்கள், அதுவே உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகா சக்தியாக மாறும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து இப்பொழுது விடைபெறுகிறேன். சாய்ராம்.